அன்பான நண்பர்களே, வணக்கம். கவிஞர் கண்ணதாசனின் சேரமான் காதலி. வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியின் தொடர்ச்சி. அத்தியாயம் ஐந்து, அந்தரங்கங்கள். ஐம்பெரும் குழுவும் என்பேராயமும் அரசு சுற்றமும் பரிவாரங்களும் வரவேற்க வந்திருக்கும் போது ரவிவர்மன் மட்டும் வராதது ஏன்? அவ்வளவு கூட்டத்துக்கிடையிலேயும் அரசர் அதை கவனித்தார். வழக்கத்திற்கு மாறாக பத்மாவதியும் ரவிவர்மனின் சகோதரிகளும் வந்திருப்பதையும் அவர் கவனிக்க தவறவில்லை. பத்மாவதி நாயகனோடு வாழாமல் இருக்கிறார் என்பதை அவர் அறிவார். ஆன்மீகத்தில் அதிக அக்கறை உடையவராயினும் ஆழமான லௌகீக நோக்கு அவருக்கு உண்டு. இல்லறம் காணும் ஒரு குலமகள் அதிகாலையில் எழுந்து தலைமுழுகி நீராடி புன்சிரிப்போடு முகமலர்ச்சியோடும் காணப்பட்டால் இரவில் அவள் திருப்தியான இல்லறம் நடத்தியிருக்கிறாள் என்பது பொருள். நீராடி பொட்டு வைத்து நேரிழையாக அரசர் பத்மாவதியை கண்டிருக்கிறாரே தவிர முகமலர்ச்சியோடும் புன்முறுவலோடும் கண்டதில்லை. ஆனால் பல ஆண்டு காலமாக காணாத பத்மாவதியை இன்று அவர் கண்டார். சிறிது காலம் நாட்டை விட்டு வெளியே சென்றிருந்தாலும் திரும்பி வந்ததும் சேனாதிபதிகளிடமும் அமைச்சர்களிடமும் மட்டுமே முதலில் பேசுகிற அரசர் இன்று பத்மாவதியிடம் பேசினார். உன் முகம் இன்று மலர்ந்திருக்கிறதே என்றார். பல வருஷங்களுக்கு பிறகு என்று திருத்தினாள் பத்மாவதி. அவள் கூந்தலில் இருந்த மலர்களை திருத்தினாள் சாலியூர் தாவலி. அரசர் ஏதோ குடும்ப விவகாரம் பேசப்போகிறார் என்பது போல சுற்றி இருந்தவர்கள் ஒதுங்க ஆரம்பித்தார்கள். ரகசியம் ஒன்றும் இல்லை என்று அவர்களை நிறுத்தினார் சேரமான். ரவிவர்மன் எங்கே என்று கேட்டார். அரண்மனையிலேதான் இருக்கிறார் என்றாள் பத்மாவதி. நல்லது என்ற சேரமான் திரை மூடிய பல்லக்குகளில் பத்மாவதியையும் தாவளி சகோதரிகளையும் முதலில் அனுப்பிவிட்டு பிறகு தம் பல்லக்கில் ஏறி உட்கார்ந்தார். வளைந்து நீண்ட வாள் தாங்கிய படை வீரர்களும் அடியவர்களும் பல்லக்கை பின் தொடர்ந்தார்கள். எல்லையிலிருந்து சிறிது தூரத்தில் நம்பூதிரிகள் சபையினர் மன்னரை வரவேற்பது வழக்கம். பூரண கும்ப மரியாதைகளோடு சுமார் முன்னூறு நம்பூதிரிகள் அங்கே நின்று கொண்டிருந்தார்கள். அரசர் பல்லக்கை விட்டு இறங்கி அவர்களுக்கு வணக்கம் செலுத்தினார். அங்கேயும் ஓர் அதிசயம் மன்னருக்கு காத்திருந்தது. வழக்கமாக அரசரை வரவேற்க வரும் நாராயண நம்பூதிரி அன்று வரவில்லை. அரசருக்கு அது வியப்பாக இல்லை, திகைப்பாக இருந்தது. தான் முடித்துறப்பது என்பது முடிவு செய்ததன் விளைவாக நாட்டில் ஏதோ நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை மட்டும் அவரால் யூகிக்க முடிந்தது. ஈடுகட்ட முடியாத ஒரு தலைவன் தன் இடத்தை காலி செய்ய போகிறான் என்றால் அடுத்த வரிசையில் உள்ளவர்களுக்கு பலப்பரீட்சை நடப்பது இயற்கை. முடித்துறக்க முடிவு செய்த போது அப்படி ஒரு பலப்பரீட்சையை சேரமான் எதிர்பார்க்கவில்லை. காரணம், அவருக்கு வாரிசு இருந்தது.
மார்த்தாண்டவர்மன் அவரது பட்டத்து ராணியின் ஒரே மகன். வயதில் இளையவன் என்றாலும் அரச குல தர்மங்களை நன்றாக அறிந்தவன். சாணக்கிய தந்திரம் புரியாதவன். அரசரின் உடலில் இறைவழி உணர்வு ஏற்பட்ட காலத்தில் பிறந்தவன். ஆதலால் அதே வழியில் வளர்த்தவன். அந்த நேரத்தில் எல்லா பகைவர்களையும் வென்று முடித்து விட்டவர் சேரமான். ஆகவே உள்நாட்டு அரசியலில் ஒரு பலப்பரீட்சையை அவர் எதிர்பார்க்கவில்லை. நாராயண நம்பூதிரியும் ரவிவர்மனும் தன்னை வரவேற்க வராததால் அப்படி ஏதாவது இருக்குமோ என்று அவர் ஐயப்பட்டார். பல்லக்கு அரண்மனை வந்து சேர்வதற்குள் ஆயிரம் கணக்கான சிந்தனைகள் அவர் மனதில் அலைமோதின. முதன் முதலில் தாம் முடித்துறக்க இருப்பதை வெளியிட்டது நாராயண நம்பூதிரியிடம்தான். அது அவர் நினைவுக்கு வந்தது. அரண்மனை அந்தரங்க மண்டபத்திற்கு அவர் நாராயண நம்பூதிரியையும் மற்றும் சில நம்பூதிரிகளையும் அழைத்திருந்தார். ஆனால் மற்றவர்கள் வராமல் நாராயண நம்பூதிரி மட்டும் தனியே வந்திருந்தார். நான் உங்களை அழைத்ததற்கு காரணம் புரிகிறதா என்று அரசர் கேட்டார். தினசரி நான் உங்களை பார்க்கிறேன். ஆகவே இந்த அழைப்பில் புதுமையோ ரகசியத்தையோ நான் எதிர்பார்க்கவில்லை. கொங்கு மண்டலத்தையும் பாண்டிய மண்டலத்தையும் வென்ற பெருமை என் தலைமுறைக்கு உண்டு. பல்லவ மன்னர்களும் சோழ மன்னர்களும் சேர நாட்டை சேர்த்து ஆண்டதாக மெய்கீர்த்தியில் எழுதிய போதெல்லாம் சேர நாட்டு மெய்கீர்த்தியில் வேறு நாட்டு பெயர்கள் வராதா என்று நான் ஏங்கியது உண்டு. அந்த ஏக்கத்தை நான் தீர்த்து கொள்வதற்கு உங்கள் ராஜதந்திர முன்னறிவு எனக்கு மிகவும் பயன்பட்டது. சேர நாட்டோடு வேணாட்டையும் சேர்த்தாளும் பெருமை எனக்கு கிடைத்தது. வேணாட்டு அரசிளங்குமரியை என் மருமகளாக்கிக் கொள்ளும் யோசனையும் நீங்கள் சொன்னதே. நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக வஞ்சியர்கோன் தாங்கிய மணிமகுடம் என் வாள் வலிமையை விட உங்கள் வாக்கு வன்மையால்தான் நிலைத்தது. இந்த சேர வம்சத்தை வளர்க்கவும் அழிக்கவும் சக்தி படைத்தவர் தாங்கள் என்பதனை நான் அறிவேன். இந்த பூர்வாங்க பீடிகையை நான் ஏன் போடுகிறேன் என்பது உங்களுக்கு புரிகிறதா? புரிகிறது. நீங்கள் ஏதோ ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறீர்கள் என்பது மட்டும் புரிகிறது. அது என்ன முடிவு என்பது நீங்கள் சொல்லித்தான் புரிய வேண்டும். நான் சுற்றி வளைத்து பேச நீங்கள் அந்நியரல்ல. நேரடியாகவே சொல்கிறேன். மார்த்தாண்டவர்மனுக்கு பட்டம் சூட்டிவிட்டு நான் முடி துறக்கலாம் என்றிருக்கிறேன். இந்த இடத்தில் திகைப்படைந்தவர் போல் நாராயண நம்பூதிரி காணப்பட்டார். அரசர் அவரையே கொஞ்ச நேரம் உற்று நோக்கினார்.
அரசே, இறைவன் அருளால் உங்களுடைய உடல் நிலை நன்றாகவே இருக்கிறது. இயற்கையாக ஏதேனும் விபரீதங்கள் நேர்ந்தாலன்றி தாங்கள் அந்த முடிவுக்கு வரவேண்டியது இல்லை. நம்மிடம் தோற்று போனவர்கள் எல்லாம் நிரந்தரமாக தோற்றவர்கள் அல்லர். தங்கள் வல்லமை கருதி இன்று அவர்கள் அடங்கியிருக்கிறார்கள். மார்த்தாண்டவர்மன் சிறுவன். மகுடம் அவன் தலையில் ஏறியதும் இதுதான் சமயம் என்று மற்றவர்கள் படையெடுக்கத் தொடங்கினால் அதை அவன் எப்படி சமாளிப்பானோ எனக்கு தெரியாது என்றார் நாராயண நம்பூதிரி. ஏன், உங்கள் வல்லமையின் மீது உங்களுக்கு சந்தேகமா என கேட்டார் சேரமான். நான் வெறும் கைகாட்டி. வழிமுறைகளைத்தான் நான் சொல்ல முடியும். தளபதிகளை நம்பி ராஜ பரம்பரை படையெடுப்புகளை நடத்தியதில்லை. அரசரே தலைமை தாங்கி செல்வது நமது மரபாக இருந்திருக்கிறது. அதுதான் என்று அச்சத்துக்கு காரணம் என்றார் நாராயண நம்பூதிரி. தம்பிரான் சுவாமி, என்னுடைய முடிவை நான் மாற்றுவதற்கில்லை. ஆட்சி பீடம் ஏறிய நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு நான் அடியவராக ஆகிவிடுவேன் என்று யாரோ ஒரு ஜோதிடர் சொன்னதாக என் தந்தை அடிக்கடி சொல்லுவார். இயற்கையாகவே எனக்கு அந்த பக்குவம் வந்து கொண்டிருக்கிறது. சேர வம்சத்தின் பாதுகாப்பிற்கும் ஒரு நல்ல வழியாக சொல்லி நீங்கள்தான் எனக்கு விடை கொடுக்க வேண்டும். நாராயண நம்பூதிரி வலது கையில் இருந்த தண்டத்தை இடது கையில் தட்டியவாறு சிறிது நேரம் யோசித்தார். பிறகு சொன்னார், அரசே, அதற்கு ஒரே ஒரு வழிதான் உண்டு. இதுவரை அரசாங்க அலுவலர்களுக்கு மட்டுமே பொறுப்பேற்று கொண்ட நம்பூதிரிகள் சபை சேனைகளுக்கும் பொறுப்பு ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாற்படை தலகர்த்தர்களையும் மாற்றுகிற உரிமை அரசின் கையில் இருந்து நம்பூதிரிகளின் கைக்கு வர வேண்டும். நம்பூதிரிகள் வாளேந்தி பழக்கப்பட்டவர்கள் அல்லர். எனினும் உள்நாட்டு குழப்பங்களையும் வெளிநாட்டு படையெடுப்புகளையும் சமாளிக்க இதை தவிர வேறு வழியில்லை. இப்போது அரசர் யோசிக்க ஆரம்பித்தார். நாராயண நம்பூதிரியின் வேண்டுகோளில் ஏதோ சூழ்ச்சி இருப்பதாக அவருக்கு தோன்றவில்லை. இளவரசனை கொன்று நாட்டை தளபதிகள் கைப்பற்றிய கதை அவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். சாணக்கிய தந்திரத்தில் வல்லவரான நாராயண நம்பூதிரி சேனைகளின் மீது ஆதிபத்தியம் உரிமை கோருவதும் நாட்டு நலனை முன் வைத்ததாகவே இருக்கும் என்று அவர் நம்பத் தொடங்கினார். நல்லது, தங்கள் யோசனையை நான் பரிசீலிக்கிறேன் என்று கூறி அவரை அனுப்பி வைத்தார் சேரமான். பல்லக்கு நகர்ந்து கொண்டிருந்தது. இந்த காட்சி அவர் மன அரங்கில் ஓடியது. ராஜசிம்ம பாண்டியனோடு நடந்த போரில் தளபதியாக செயல்பட்டவன் பாஸ்கர ரவிவர்மன் அல்லவா? அவனுக்கு எந்தவித அதிகாரமும் இருக்கக்கூடாது என்றுதானே முன்கூட்டியே நாராயண நம்பூதிரி அந்த வேண்டுகோளை விடுத்தார். அரசர் மனதில் இப்படி ஒரு முடிச்சு விழுந்தது.
பிரசன்ன மண்டபத்தில் தான் முடித்துறக்கப் போவதாக அறிவித்தபோது பாஸ்கர ரவிவர்மன் அழுதானே, அதன் நோக்கம் என்ன? வாழாத மனைவியோடு ஒரு நாள் வாழ்ந்து வழக்கமில்லாத வழக்கமாக தன்னை வரவேற்கவும் அனுப்பி வைத்தானே, அதன் நோக்கம் என்ன? அரசரின் முன்னால் கேள்விகள் நிறைய வந்து விழுந்தன. பதில் வரும் முன்னால் பல்லக்கு அரண்மனை வந்தடைந்தது. முன்னாலேயே பல்லக்கில் வந்துவிட்ட பத்மாவதியும் தாவளி சகோதரிகளும் மலர் தூவி ஆராதனை காட்டி மன்னரை வரவேற்றார்கள். பரம பக்தனாக காட்சியளித்த ரவிவர்மன் பலமுறை அவர் கால்களில் விழுந்து எழுந்தான். அரசருக்கு இப்போது யாரை பார்த்தாலும் சந்தேகமாக இருந்தது. எவன் வணக்கம் சொன்னாலும் இவன் அதில் சம்பந்தப்பட்டிருப்பானோ என்று சந்தேகப்பட தோன்றியது. அந்தரங்க அறைக்குள் சென்று முதலில் பத்மாவதியை அழைத்தார். என்றுமில்லாத பூரிப்போடு உள்ளே நுழைந்தாள் பத்மாவதி. மகளே, நான் திருத்தலங்களுக்கு புறப்படுகின்ற நேரத்தில் உன்னை வாழுகின்ற பெண்ணாக பார்த்துவிட்டு போவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இவ்வளவு நாட்களாக உன் நாயகனுக்கு உன்னிடம் இல்லாத அன்பு இப்போது திடீரென்று ஏற்பட்டது எப்படி? பத்மாவதி தலை குனிந்து நின்றாள். அந்தரங்கங்களை கேட்பது முறையல்லதான், ஆனால் காரணத்தை கேட்பது தவறில்லையே. ஒன்றுமில்லை அப்பா, இரண்டு நாட்களாகவே அவர் மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருந்தார். என்னை அழைத்து அழைத்து பேசினார். நீங்கள் முடித்துறப்பது பற்றி சொன்னபோது உண்மையிலேயே அழுதுவிட்டார். தாமும் கூட உங்களோடு வரலாமா என்று யோசித்தார். உங்கள் பிரிவு அவரை அவ்வளவு சுடுகிறது என்பதனை இரண்டு நாட்களாக நான் கண்டேன். வெட்கத்தை விட்டு நானே அவரிடம் கேட்டேன், அரசரின் பிரிவு உங்களை இவ்வளவு சுடுகிறதே, இத்தனை ஆண்டு காலமாக உங்கள் பாராமுகம் என்னை எவ்வளவு சுட்டிருக்கும் என்று. அதன் விளைவாக என் உள்ளத்திற்கும் உடலுக்கும் அன்று சாந்தி கிடைத்தது. தன் சகோதரிகளையும் என்னையும் உங்களை வரவேற்க அவர்தான் அனுப்பி வைத்தார் என்றாள் பத்மாவதி. நல்லது மகளே, இந்த அன்பும் அமைதியும் நீடித்தால் சரிதான். நீ போய் வா. நான் எந்த ஸ்தலத்தில் இருந்தாலும் வஞ்சியிலிருந்து எனக்கு செய்தி கொண்டு வரும்படி சிலரை நியமித்திருக்கிறேன். அவர்கள் யார் என்பது மார்த்தாண்டவர்மனுக்கு தெரியும். அவனிடம் கேட்டு நீ சொல்ல வேண்டிய செய்திகள் ஏதேனும் இருந்தால் அவர்களிடம் சொல்லி அனுப்பு என்றான் சேரமான். பத்மாவதி அவரது கால்களை தொட்டு வணங்கிய போது குழந்தை போல் விக்கி விக்கி அழுதுவிட்டாள். சேரமான் அவளை அணைத்து கொண்டு தாமும் அழத் தொடங்கினார். இத்தனை ஆண்டு காலங்களில் மன்னவர் கண்களில் கண்ணீர் வந்ததை பத்மாவதி அன்றுதான் பார்த்தாள். பீரிட்டு எழுந்த பாச வெள்ளத்தில் சேரமான் தடுமாறினார். என்னதான் ராஜ்ய பாரங்களை இழந்து துறவியான போதிலும் பாச உணர்வு எவ்வளவு பாடுபடுத்தும் என்பதனை அப்போது உணர்ந்தார். ஏதோ காரணத்துக்காக பத்மாவதிக்கு ஒரு நாள் வாழ்வளித்தான் ரவிவர்மன். இறுதி வரையில் அதை அவள் அடைய வேண்டும் என்று வாழ்த்தி வழி அனுப்பினார். அடுத்தாற்போல் மார்த்தாண்டவர்மனை அழைத்து வர சொன்னார். அவன் வந்தான். இப்போது அவன் அளவில்லை.
இரண்டு நாட்களாக அவன் அதைத்தான் செய்து கொண்டிருந்தான் என்பதனை அவன் முகம் காட்டிற்று. ஒரு மகனை வளர்ப்பது போல் சேரமான் அவனை வளர்க்கவில்லை. மான்குட்டியை வளர்ப்பது போல் வளர்த்தார். களியாட்டங்களிலோ ஆரவாரங்களிலோ சிக்கிக்கொள்ளாத இளவரசனாகவே அவன் வளர்ந்திருந்தான். அவனுக்கு இருபத்தோரு வயதான போது வேணாட்டையும் சேர்த்து ஆண்ட சேரமான் வேணாட்டு இளவரசி மெல்லிளங்கோதையை மணமுடித்து வைத்தார். தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று வாழ்ந்த வனாதலால் தந்தையின் துறவு அவனை தகித்தது. சேரமான் சொன்னார், மகனே, நீ மகுடம் தாங்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. நான் இறந்து போய்விட்டால் நீ எதை செய்ய வேண்டியிருக்குமோ அதை என் கண் முன்னாலேயே செய்யப் போகிறாய். அவ்வளவுதான். அரசியற் கல்வி கேள்விகளில் உன்னை நான் ஆளாக்கி விட்டிருக்கிறேன். ஆனால் குறுக்கு வழி ராஜதந்திரத்தில் உனக்கு பழக்கமில்லை. நன்றோ தீதோ ஒரு நாட்டை ஆள்வதற்கு அதுவும் தேவைப்படுகிறது. நேரான சாலைகளை விட குறுக்கு சாலைகள் சீக்கிரம் ஊரில் கொண்டு போய் சேர்த்து விடுகின்றன. அதே நேரத்தில் திரும்பி அனுப்பும் போதும் அதே வேகத்தில் அனுப்பிவிடுகின்றன. விளைவு எதுவாயினும் அரசியலில் அதுவும் ஒரு பாதையாகி விட்டது. உன்னை சுற்றிலும் அதிலே பயிற்சி பெற்றவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். அவர்கள் உன்னை எப்படி நடத்துவார்களோ என்ற அச்சம் எனக்கு இருக்கிறது. உன்னை நம்பி நான் பொறுப்பை ஒப்படைக்கிறேன். யாரை நம்பி நீ உன்னை ஒப்படைக்கிறாயோ எனக்கு தெரியவில்லை. ஏற்கனவே நான் உனக்கு சொன்னபடி அரங்கன், பத்மனேயன், வில்லிவன், அங்கதன் ஆகிய நான்கு அந்தரங்க பணியாட்களையும் நீ நம்பலாம். நான் இருக்கும் ஸ்தலத்தை அடிக்கடி தெரிவிக்கிறேன். ஏதேனும் செய்தி இருந்தால் அவர்கள் மூலம் அனுப்பு. கோதை எங்கே? மார்த்தாண்டன் திருப்பி சென்று அடுத்த அறையில் இருந்த தன் மனைவியை அழைத்து வந்தான். மகளே, எனக்கு மருமகளும் மற்றொரு மகள்தான். சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை நீ வேணாட்டின் இளவரசி. நாளை முதல் சேர நாட்டின் மகாராணி. கணவனை நீ நடத்தும் விதத்தை பொறுத்துதான் உன் கணவர் மக்களை நடத்த முடியும். அதிகமாக உனக்கு நான் ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. ஸ்ரீரங்கன் அருள் இருந்தால் நானே உன் வயிற்றில் வாரிசாக பிறப்பேன். நீங்கள் போகலாம் என்றார் சேரமான். மார்த்தாண்டவர்மனும் கோதையும் அவரது காலை தொட்டு வணங்கிய போது கண்ணீர் வடித்தார்கள். சேரமான் இப்போது அந்த கண்டத்தை தாண்டி விட்டார். அடுத்து அவர் பாஸ்கர ரவிவர்மனை அழைத்தார். அவன் வரும்போதே அழுது கொண்டு வந்தான். எங்கள் இதய தெய்வமே, எங்களை ஆளாக்கிவிட்ட அன்பு தாயே, இந்த நாடும் காடும் மேடும் உங்கள் பெயரையே எதிரொலிக்க வேண்டுமென்று ஆசைப்பட்டோமே, நீங்களா எங்களை விட்டு பிரியப் போகிறீர்கள்? சேரமான் பேசாமலேயே ரவிவர்மன் பேசிக் கொண்டிருந்தான். அது அவன் பேசுவதாக சேரமானுக்கு தோன்றவில்லை. நந்திவர்மனுக்கு குப்த வம்சத்துக்கும் நடுவில் நின்று சாணக்கியன் பேசுவதாகவே தோன்றியது. ஆனாலும் அமைதியாக சேரமான் சொன்னார். ரவிவர்மா, உன் கவலை எனக்கு புரிகிறது. உன்னை பற்றி பல நேரங்களில் நான் தவறாக கணக்கிட்டிருக்கலாம். ஒருவேளை அதுவே சரியானதாகவும் இருந்திருக்கலாம். ஆயினும் முக்கியமான காரியங்களில் உன் மீது தான் நான் நம்பிக்கை வைத்திருக்கிறேன். ராஜசிம்ம பாண்டியனோடு நடந்த போரில் உன்னை நான் தளபதியாக்கியதும் கொங்கு மண்டல போருக்கு உன்னை அனுப்பியதும் உன் சாமர்த்தியத்தின் மீது எனக்கு இருந்த நம்பிக்கையால்தான். பத்மாவதியை நான் எப்படி வளர்த்தேன் என்பது உனக்கு தெரியும். நான் நான் விரும்பியிருந்தால் அவளை ஒரு ராஜகுமாரனுக்கு மணம் முடித்திருக்க முடியும். ஆனால் அந்த ராஜகுமாரர்களை எல்லாம் விட நீ சிறந்தவன் என்ற எண்ணத்தால் தான் உனக்கு மணம் முடித்தேன். ஒரு பெண்ணை கண்ணீர் சிந்தாமல் வாழ வைப்பது கணவனுடைய கடமை. ஒரு பெண் வாழ்கிறாள் என்று சொல்வதே உள்ளத்தாலும் உடலாலும் கலந்து வாழ்வதைத்தான். அந்த வாழ்க்கை அவளுக்கு கிடைப்பதற்கு நீ ஒருவன்தான் உதவ முடியும். ஒரு மனைவிக்கும் கணவனுக்கும் இடையே இருக்க வேண்டிய அந்தரங்கங்களை பிறர் விளக்கமாக சொல்ல முடியாது. பத்மாவதிக்காக மகாதானபுரம், கொல்லிநாடு ஆகிய இரண்டு கிராமங்களையும் நான் எழுதி வைத்திருக்கிறேன். அது உனக்கு போதுமானதாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஸ்ரீரங்கன் கட்டளையால் சேர மன்னன் சேரமான் பெருமாள் குலசேகர ஆழ்வாராக மாறிவிட்டான். அவனது பட்டத்து வாரிசு பக்குவமற்ற நிலையில் மகுடத்தை மேற்கொள்ளப் போகிறான். அரசியல் சதுரங்கத்தில் எந்த காயை நகர்த்தினால் எந்த காய் வீழ்ச்சி அடையும் என்பதெல்லாம் அவனுக்கு தெரியாது. அவனுக்கு துணையாக நீ இருந்தால் சேர நாட்டு சதுரங்கத்தை வேறு யாரும் விளையாட முடியாது. நான்கு படைகளுக்கு தளபதியாக உன்னை நியமிப்பதுதான் என் நோக்கமாக இருந்தது. நீ எப்படி நினைத்து கொண்டாலும் சரி, கோபமுள்ள இடத்தில் குணம் இருக்கும் என்பதனை நான் அறிவேன். ஆனால் உன்னை தளபதியாக நியமிப்பதற்கு ஓர் இடையூறு இருக்கிறது. நாராயண நம்பூதிரி தலகர்த்தர்களை மாற்றவும் நியமிக்கவுமான உரிமையை கோரியிருக்கிறார். நம்பூதிரிகள் சபையை பகைத்து கொண்டு எந்த சேர மன்னனும் ஆட்சி நடத்த முடியாது என்பது உனக்கு தெரியாததல்ல. அதனால் அவர் கோரிய அதிகாரத்தை அவருக்கு தரவேண்டியவனாக இருக்கிறேன். என்னுடைய நிலையில் சிந்தித்தால் நீயும் அதை ஒப்புக்கொள்வாய். ஆகவே நம்பூதிரிகள் சபைக்கு மார்த்தாண்டவர்மனுக்கும் இடையே சரியான உறவு இருப்பதற்காக நீ கலங்கரை விளக்கமாக பயன்பட வேண்டும். விரிவான விளக்கங்களை சொல்லி மேற்கோள் காட்டி உனக்கு புரிய வைக்க வேண்டியது இல்லை. நீ நுணுக்கம் தெரிந்தவன். நமது வம்சத்தை நீதான் காப்பாற்ற வேண்டும். சேரமான் பேசி முடித்தார். கண்ணீர் சிந்தியபடியே நின்றான் ரவிவர்மன். அதே நேரத்தில் அழைக்காமலேயே உள்ளே நுழைந்தார் நாராயண நம்பூதிரி. அவர் நீட்டிய ஓலையை வாங்கி பிரித்தார் சேரமான் பெருமாள். சேர நாட்டு பாதுகாப்பு சம்பந்தமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் உரிமை நம்பூதிரிகள் சபைக்கே உண்டு என்பது அந்த ஓலையில் இருந்த சாராம்சம்.
ரவிவர்மனுக்கு கேட்கும்படி அதை உரக்க படித்த சேரமான் அதில் கையெழுத்திட்டார். ரவிவர்மன் முகத்தில் எந்த சலனமும் இல்லை. அதை திருப்தியோடு ஒப்புக்கொண்டவன் போலவே அவன் காணப்பட்டான். தம்பிரான் சுவாமி ஏதாவது அரசரோடு தனியாக பேச விரும்புவார். நான் முடிசூட்டு விழாவுக்கான ஏற்பாடுகளை செய்கிறேன் என்று கூறிவிட்டு அமைதியாக சென்றான் ரவிவர்மன். அவன் சென்றதும் சேரமானின் கரங்களை பற்றி கொண்டார் நாராயண நம்பூதிரி. அதுதான் அவர் எடுத்துக்கொண்ட விசுவாச பிரமாணம். நான் உங்களை நம்புகிறேன், நம்புகிறேன், நம்புகிறேன் என்று மூன்று முறை அழுத்தமாக சொன்னார் சேரமான் பெருமாள். முடிந்திருந்த தலை குடுமியை அவிழ்த்து விட்டு கொண்டு, இந்த நம்பிக்கைக்கு நான் துரோகம் செய்தால் என் தலை வெடித்து சிதறுமாக என்று அதை மீண்டும் முடிந்து கொண்ட நாராயண நம்பூதிரி மன்னனை வணங்கிவிட்டு வெளியேறினார். அவர் போனதும் அங்கிருந்த ஆசனத்தில் சேரமான் அமர்ந்தார். வெளியில் காவலன் ஒருவன் பறையறிவிக்கும் சத்தம் கேட்டது. அந்த அடியே அவர் நெஞ்சில் அடிப்பது போலிருந்தது. அத்தியாயம் ஆறு. இரு சிட்டுக்குருவிகள். பத்மாவதி அப்போது மயக்கத்தில் கட்டுண்டு கிடந்தாள். கணவன் என்ன சொன்னாலும் செய்வதற்காக தயாராக இருந்தாள். உதவியின் மூலம் நண்பனையும், பதவியின் மூலம் எதிரியையும், ஆண்மையின் மூலம் மனைவியையும் திருப்தி செய்பவன் அவர்களை எப்படி வேண்டுமானாலும் ஆட்டி வைக்க முடியும் என்பதனை நன்றாக உணர்ந்தவன் ரவிவர்மன். ஆகவே எப்படியும் பத்மாவதி சேரமானிடம் கையெழுத்து வாங்கி வருவாள் என்று அவன் உறுதியாக நம்பினான். இதோ வந்துவிடுகிறேன் என்று எழுந்து போன பத்மாவதி ஓலையுடனேயே குளிக்கும் அறைக்கு சென்றாள். முதலில் அந்த ஓலையை படித்தாள். அவள் முகம் வியர்த்தது. இதை அரசரிடம் எப்படி காட்டுவது என்று பயம் பிறந்தது. அப்படி அந்த ஓலையில் என்னதான் இருந்தது என்பதனை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.